மாதங்கிக்காக சொல்லிட்டு காத்திருந்தான் சதீஷ். இரத்த தான முகாமை நல்ல விதமாக நடத்தியிருந்ததால் அங்கே அவனுக்கு நல்ல மரியாதை இருந்துச்சு. உட்காருங்க சார் என்று நாற்காலியை இழுத்து போட்டார் ஒருவர். ஹாய் அப்படின்னு சொன்னான். வெள்ளை ஷிஃபான் சுடிதாரு, அதற்கு ஏற்றாறு போல முத்து நகை செட்டு, தலையில் பம்மென்று லூசாய் விட்டு பேண்டு போட்டு கட்டியிருந்தா. அதில் அழகாக அவள் தோள் தொட இறங்கி இருந்தது மல்லிச்சரம். தேவதை போல தான் இருக்கிறா, ஸ்ரீதருக்கு ஏற்ற துணை. மனதின் எண்ணம் மந்தகாச புன்னகையாக விரிந்தது. ஹலோ, நீங்கள் எப்படி என்னை பார்க்க? மாதங்கி பரவசப்பட்டு போனான். அவனும் தன்னை விரும்பி சம்மதம் சொல்ல வந்திருப்பானோ? அவள் மனம் புரியாமல் சதீஷ் நண்பனுக்கு குரலாய் மாறி கேட்டான். என்னங்க நீங்கள் பாட்டுக்கு சஸ்பென்ஸில் விட்டுட்டீங்க. வீட்டில் வே பெரியவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியலை. அட்லீஸ்ட் உங்கள் முடிவை தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸ்ரீதருக்கு நான் போய் என்ன பதிலை சொல்லட்டும்? அவனை நன்றா நிமிர்ந்து பார்த்தாள். இதுதான் சந்தர்ப்பம். இவனிடம் மனம் திறந்து பேசிவிட வேண்டும். இவனை பார்த்தால் மனம் படபடக்கிறதே. இவன் அருகே நின்றாலே போதும் என்று மனம் குதூகலிக்கிறதே. இந்த சிலிப்பெல்லாம் இல்லாமல் ஸ்ரீதரை மணந்து கொண்டு கடனே என்று வாழ முடியுமா? திருமணம் பற்றியே நினைக்காமல் வாழ்ந்த தன்னை இப்படி ஏங்க வைக்கிறானே, இதுதான் போன ஜென்ம பந்தமா? என் முடிவை நான் மனம் திறந்து உங்ககிட்ட சொல்லலாமா? அதுக்குத்தானே வந்திருக்கேன். சம்மதம் சொல்லிடவா? சம்மதம் சொல்லிடலாம். ஆனா என்ன ஆனா? வீட்டில் சகுனம் கேட்டு சம்மதம் சொல்லணும்னேன்னு கல கவலைப்படாதீங்களா? கவலைப்படுறீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் மாப்பிள்ளையா என் பக்கத்தில் உட்காந்துருந்தா இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன். ஒரு சின்ன பூகம்பத்தை அவள் எதிர்பார்த்தாள். அவனோ கடகடவனன்னு சிரித்தான். நல்ல ஜோக் அடிக்கிறீங்க. முறைப்படி என் நண்பனே நேராக வந்து உங்களை சந்திச்சு கேட்டிருக்க வேண்டிய கேள்வி. நான் அவனுக்கு பதிலாக கேட்குறேன். அதை நாசுக்கா சொல்லி காட்டுறீங்க. அவன் கொஞ்சம் சங்கோஜி. அவள் அவசரமாக இடை புகுந்தாள். இல்லை, நான் சீரியஸாக சொல்கிறேன். என் மனசில் நீங்கள் தான் இருக்கீங்க. தரையை பார்த்து சொன்னவ மெல்ல நிமிர்ந்தா. அவனுக்கு மலர்ந்த முகம் கூம்பியது. அவன் எதிர்பாராத திருப்பம் இது. விளையாடாதீங்க. அவன் முகம் திருப்பி எங்கேயோ நோக்கினான். இல்லை, முத முதல்ல உங்களை நான் ரத்த தான முகாமில் சந்தித்த போதே உங்களை எனக்கு பிடிச்சு போச்சு. புரியாமல் பேசாதீங்க. என் நண்பன் மனசில் நீங்கள் இருக்கீங்க. என்ன செய்ய, என் மனசில் நீங்கள் இருக்கீங்க. அவன் கொஞ்சம் கடுகடுப்பானான். உங்களுக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? என் குடும்பத்தை பற்றி என்ன தெரியும்? ரெண்டு தடவை சந்திரிச்சோப்போமா, அது போதுமா ஒருத்தரை விரும்ப? அப்போ உங்கள் நண்பர் மட்டும் என்னை பற்றி என்ன தெரியும்னு என்ன விரும்புகிறாரு? அவன் பல்ல கடித்து கொண்டு பெருமூச்சு விட்டான். இங்கே பாருங்க, நல்லா பேசுகிறீங்க. கெமிஸ்ட்ரிக்கு பதிலாக நீங்கள் வக்கீலுக்கு படிச்சிருக்கலாம். ஒன்று நெஜம், நான் உங்களை விரும்பலை. போதுமா? இப்படி சொல்கிறதுனால நான் உங்கள் நண்பரை கல்யாணம் செஞ்சுப்பேன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயம் மாட்டேன். மாதங்கி, உங்களுக்கு என்ன மாதிரியே அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற குணம் இருக்குது. உங்களோட இந்த குணம்தான் என்னை ரொம்ப கவர்ந்தது. சரி, நான் என்ன சொல்ல வரேன்?
அப்படி ஒருத்தருக்கு செய்யும் உதவியா நினச்சி என் நண்பனை மணந்து கொள்றீங்களேன்னு சொல்ல வர்றீங்களா? ரைட்டு. அவனை ஆச்சரியமா பார்த்து தலையசைத்தான். ஐயா ஐயம் சரி, I am sorry. Satish உதவி வேற, வாழ்க்கை வேற இல்லையா என்ன? மனசு விரும்பாத ஒருத்தரை மணந்து கொண்டு வாழ்க்கை பூரா வாழ்றது கொடுமை இல்லையா? சட்டென்று பிடித்து கொண்டான் சதீஷ். மனசு விரும்பாத உங்களை மணந்து கொண்டு நான் மட்டும் எப்படி சந்தோஷமா குடும்பம் நடத்த முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? சிம்பிள். ஏன்னா நீங்க வேற யாரையும் காதலிக்கல இல்லையா? அப்படி சொன்னேனா? அவசரமா யோசிச்ச யாரையோ விரும்புறதா பொய் சொல்லாதீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு காரணமா நாம கல்யாணம் செஞ்சுக்க முடியாம போனா நான் இப்படியே கன்னியாக இருந்துடுவேனே தவிர வேற ஒருத்தரை மணக்கவே மாட்டேன். அவன் ஆயாசமாய் கண்களை மூடிக்கொண்டான். அப்படி என்கிட்ட என்ன இருக்கு? ஸ்ரீதர் பணம், புகழ், படிப்பு, அழகுன்னு எல்லா விதத்துலையும் சிறந்தவன். உங்க மேல அவன் உயிரையே வச்சிருக்கான். இது ஏன் உங்களுக்கு புரியவே இல்லை. அந்தஸ்து, ஜாதி, மதம் எல்லாம் பார்த்து பண்றது கல்யாணம். அதெல்லாம் பார்க்காம அன்பு மட்டுமே பிரதானமா பார்த்து மலர்வது தான் காதல். கதை ஏதாவது எழுதுனீங்களா என்ன? இந்த வசனத்தை பயன்படுத்திக்கோங்க. Thank you. ஃபைனலாக கேட்குறேன், ஸ்ரீதர்கிட்ட போய் என்ன சொல்லட்டும்? நம்ம கல்யாணத்துக்கு வர சொல்லுங்க. அவன் விருட்டென்று அங்கிருந்து வெளியேறினான். என்னங்க இப்படி போய்கிட்டு இருக்கு கதை? ம் வீட்டில் அம்மா சாப்பாடெல்லாம் தயாராக வைத்திருந்தா. ஏன்பா லேட்டு என்றவள் அவன் தட்டை எடுத்து வைத்தாள். மாதங்கியிடம் பேசியவன் மனம் குழம்பி போய் இருந்தான். நாளைக்கு பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாமே.
ஊ.